இப்ப சார் நிறைய பேசுனாங்க, மேல் மென்டல் ஹெல்த்துக்காக தான் நம்ம போட்டிருக்கோம், எல்லாம் ஓகே. இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா 28, கரெக்டா? இந்த ஜூன் மந்த் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா male mental health awareness month. ஆக்சுவலா ஒரு மாசம் பூராமே மேல் மென்டல் ஹெல்த்தை பத்தி பேச வேண்டிய ஒரு மாதம். அது எத்தனை பேருக்கு போஸ்ட்டை பார்த்து தான் தெரிய வந்தது? எல்லாருக்குமே மோஸ்ட்லி இல்ல. சோ இப்ப சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து இந்த விஷயத்த பேசுறதே கிடையாது. பேசணும்னு நினைச்சாலும் ஏதோ ஒரு விதத்துல, இப்ப நானே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவுன்சிலிங் சென்டர் வச்சிருக்கேன். ஆனா எனக்கு இதை பேசுறதுக்கு 28ஆம் தேதி ஆயிடுச்சு, மாசம் முடிய போகுது, கரெக்டா இல்லையா? சோ ஏதோ ஒண்ணு வந்து ஒரு இந்த விஷயத்த நான் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வரணும்னு நினைச்சதுக்கே எனக்கு 28ஆம் தேதி ஆயிடுச்சு. சோ மாசமே முடிய போகுது. அப்படி இருக்கும்போது இந்த ஆர்ட் ஆஃப் நோட்டிசிங், இப்ப சார் பேசுனதுல நம்ம நிறைய விஷயம் சொன்னாரு. ஆனா அவர் சொன்னது எல்லாமே வந்து ஒரு பாயிண்ட்ல நிக்கிறது என்னன்னா the art of noticing. இப்ப இந்த மென்டல் ஹெல்த்தை பத்தின ஒரு ஆர்ட் கூட it is an art. ஒரு ஃபீமேல் விமென்ஸ் டே வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்ப விமன் சம்பந்தப்பட்டதுன்னா எதனால தெரியும், குழந்தைங்க சம்பந்தப்பட்டதுன்னா கண்டிப்பா தெரிஞ்சிரும். ஆனா இப்ப இந்த விஷயத்தை எத்தனை பேர் பேசி பாத்தீங்க? எத்தனை பேர் இன்ஸ்டாகிராம், நம்ம எல்லாருமே like we are all on Instagram, இல்லைன்னா யூடியூப். இன்ஸ்டாகிராமே இனிமேல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்க டீஆக்டிவேட் பண்ணாலும் நேரா போய் யூடியூப் ஷார்ட்ஸ் பார்ப்போம். ஆனா அதுல எத்தனை பேர் இந்த மாதிரி வீடியோவை இந்த மாசம் பூரா ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆனா ட்ரெண்ட் ஆயிட்டே இருக்குல்ல, ஆனா அந்த மாதிரி இதை எத்தனை பேர் பாத்தீங்க? அண்ட் உண்மையா சொல்லணும்னா இப்ப இந்த பாருங்க, நம்ம இப்ப இன்னைக்கு என் ஹஸ்பண்ட் நேத்து அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லிதான் அவங்க, நீங்களுமே கண்டிப்பா அப்படிதான் யோசிப்பீங்க வீட்டுல ஒரு ஃபீமேல். ஏன்னா இதுவே வந்து நிறைய விஷயத்த தடுத்துருது. நான் இப்ப யோசிச்சுட்டே இருந்ததுல கூட சோ அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட்ல யோசிக்கும் போது கூட அதுவே தடுத்துருது. ஆனா இதை பத்தி பேசிதான் ஆகணும். ஏன்னா இதை பத்தி பேச பேசதான் அந்த பயமும் குறையும். ஒரு பொண்ணு நல்லா இருக்கணும்னா மேல் மென்டல் ஹெல்த்ல வந்து நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதோட இனிஷியேட்டிவா தான் நம்ம இப்ப இதை ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இன்னும் நம்ம நிறைய டீப் கான்வர்சேஷன்ஸ் அண்ட் டீப்பா இது வந்து என்ன மாதிரியெல்லாம் ஒரு விஷயம் வந்து மேல் பாதிக்கப்பட்டிருக்கான். இப்ப அவர் சொன்னார் சிக்கன் வாங்கிட்டு போலன்னா இப்ப இவர் வந்து he's not a good father, he's not a good husband. அந்த மாதிரி ஈஸியா ஒரு 2 வாரம் வாங்கிட்டு போலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவர் எவ்வளவு பெரிய விஷயம் வெளியில செஞ்சுட்டு இருக்காரு. பட் ஆனா ஒரு 2 வாரத்தோட ஒரு வாரத்துக்கு ஒருத்துக்கு ஒத்துப்பாங்க, கரெக்டா இல்லையா? ஒரு 2 வாரம் ஆச்சுன்னா எப்ப பாரு நீங்க வந்து இதை தான் செய்றீங்க, உங்களுக்கு எப்ப பாரு குடும்பம் முக்கியமே இல்ல. ஸோ ஒரு மேல் ஃபீமேல் வந்து இதே விஷயத்த பண்ணா வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும். 2 வாரம் சேர்ந்தாக்குல அவங்க வேலையும் பார்த்துட்டு இந்த வீட்டு வேலையும் பார்க்க மாட்டாங்கன்னா, ச்சே அவ வேலைக்கு போறாள் அதனால இதை வந்து விட்டுட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதே இது மேல் பண்றான்னா ஏன் இப்படி பண்றான், எதனால இதை பண்றான், இல்ல இந்த தடவை நீ போய் சிக்கன் வாங்கிட்டு வா, ஐயோ ஒய்ஃபை கொடுமைப்படுத்துறான், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து ஒரு டைட்டில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு விஷயம் எனக்கு இது மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குப்பா, இந்த மாதிரி விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்னா கூட டக்குன்னு என்ன நீ ஆம்பளை பல்ல அழுகுற, நம்மள அறியாமலே சின்ன வயசுல இருந்து பையன் அழுகாத, ஆம்பளை பிள்ளை, இதை வந்து பிரேக் பண்றாங்க. பட் ஆனா எந்த அளவுக்கு நீங்க அழுகாதீங்க அழுகாதீங்கன்னு சொல்றாங்களோ, சரி அழுக வேண்டாம், இல்ல அழுங்கன்னு சொல்றாங்க. இப்ப மேல அழுகுறதுனால தப்பு கிடையாதுன்னு இப்ப அந்த ஒரு ட்ரெண்ட் மாதிரி போய்கிட்டு இருக்கு. சரி அழுகுறீங்க, சரி உங்களுக்கு சப்போர்ட் வேணும், உங்களுக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னா உங்களுக்கு போய் நிக்கிறதுக்கு இடம் இருக்கா? இப்ப ஆப்வியஸா எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட போய் என்னால வந்து எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, இதை எப்படி சால்வ் பண்றதுன்னு என்னால கேட்க முடியுது. ஆனா எத்தனை பேரால ஒரு தயக்கம் இல்லாம இந்த இடத்துல போய் எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லி போய் நிக்க முடியும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். மேல் சைட்ல இருந்து ரொம்ப கம்மி. ஹெல்ப்னு கேட்டுட்டாலே அவன் ஸ்ட்ராங்கு கிடையாது, அவன் வந்து குடும்பத்தை வந்து தாங்கி பிடிக்க மாட்டான், இந்த மாதிரியான ஒரு பிம்பங்கள் எல்லாமே இருக்கு. சோ ஆனா இருக்கிறதுலே உலகத்திலே ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் விஷயம்னா ஆஸ்கிங் ஃபார் ஹெல்ப். ஏன்னா அதை வந்து மேல கேட்கவே விடுறது கிடையாது. பல வருடமா இது வந்து மேல் வந்து நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன் ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு சொன்னாலுமே அவனுக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னா அவன் கேட்க கூட முடியாத ஒரு சூழ்நிலையில தான் போய் நிக்க வைக்குது சொசைட்டி. ஸோ அதை எப்படி பிரேக் பண்ணலாம், நாளை பின்ன நம்ம மீட் பண்ணுவோமா என்னன்னு தெரியாது. பட் ஸ்டில் இந்த ஒரு கேம்ப்ல இருந்து உங்களுக்கு எடுத்துட்டு போற டேக்அவே வந்து கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா like what we can do, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அண்ட் அதை எப்படி பிரேக் பண்ணலாம் அண்ட் எப்படி நம்ம லைஃப் இப்போ சார் சொன்ன மாதிரி நேச்சரோட சேர்த்தே நம்ம நிறைய விஷயங்கள் பேச தான் போறோம். ஸோ இதுதான் இந்த கேம்ப் பத்தின விஷயமா இருக்க போது. Thank you all for coming.
ஆமாங்க.